பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுவதற்கான காரணம் என்ன? இலங்கை வரலாற்றில் இதற்கு முன்னர் நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல்களை விட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முக்கியத்துவமாக கருதப்படுவதற்கு காரணம் என்ன? மலையகத்திலிருந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு தெரிவு செய்யப்பட்ட பெண் பிரதிநிதிகள் யார்? இவர்களுடைய பின்புலம் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நடந்து முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தல் தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள், பல்வேறு விதமான செய்திகளை சமூக ஊடகங்கள்ல கடந்த பதினான்காம் தேதி இரவு வேளையிலிருந்து பல்வேறு விதமான தகவல்களை தொடர்ந்தும் நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்க, இணையதளங்கள்ல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த வகையில இன்றைய தினமும் கூட இந்த இலங்கையில நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பத்தாவது பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றமைக்கான காரணம் என்ன அப்படி நம்ம பார்க்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னதாக நடந்த பல்வேறு விதமான தேர்தல்கள், பல்வேறு விதமான பாராளுமன்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டமை அனைத்துமே ஒரு முக்கியமானதாக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்தளவில் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் மாத்திரமல்லாமல் இலங்கையை தாண்டி இலங்கையை உற்று நோக்கக்கூடிய வகையில் பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மாத்திரமல்லாமல் சர்வதேச ஊடகங்களும் இலங்கை மீது ஒரு முக்கியமான கவனத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது அதனை தொடர்ந்து நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலாக இருக்கலாம். இதில் இரண்டிலும் அதிகளவில் பிற நாடுகள், அதாவது இலங்கையை நட்பு நாடாக கொண்டிருக்கின்ற பல முக்கியமான நாடுகளில் வரிசையில் இந்தியாவாக இருக்கலாம் அல்லது சீனாவாக இருக்கலாம். இந்த இரண்டு நாடுகளும் மிக முக்கியமாக இலங்கையில் மீது அதிகளவில் கவனம் செலுத்தியிருந்தமை ஒரு பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் நடைபெற்று முடிந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற பொது தேர்தலை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கை அரசியல் வரலாற்றில் இதுவரை காலமும் இல்லாத வகையில் பல புதிய முகங்கள் புதிய திருப்புமுனையாக இலங்கையினுடைய பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றதை நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவரும் இலங்கையினுடைய இப்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பதாக இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் இலங்கையில் கடந்த இரண்டு வருடங்களாக இடம்பெற்ற அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக மக்கள் தங்களுடைய அன்றாட சேவைகளையும் தேவைகளையும் பெற்றுக்கொள்வதில் பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்ததை உலகளாவிய ரீதியில அதிகளவுல பேசப்பட்ட பேசுபொருளான ஒரு விடயமாக இருந்துச்சு. அதற்கு அடுத்த கட்டமாக தான் வந்து இலங்கையில ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இதற்கு முன்னர் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலையா இருக்கட்டும் அல்லது ஜனாதிபதி தேர்தலையாக இருக்கட்டும் நூற்றுக்கு மூன்று சதவீதம் மாத்திரமே வாக்குகளை பெற்ற நிலையில இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்ய அளவுக்கு அவர் இதற்கு முன்ன நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தன்னுடைய பலத்தை மக்களின் மத்தியில நிரூபிச்சு தன்னுடைய ஆட்சிப்பீடத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிப்பீடம் ஏறி இருக்கிறாரு. அதனை அடுத்ததாக நடைபெற்று முடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் பொது தேர்தலையுமே வந்து கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் அதிகமான வாக்குகளை வந்து இலங்கையினுடைய முக்கியமான மாவட்டங்கள்ல முக்கியமான மாகாணங்கள்ல இலங்கை பூராகவும் நடைபெற்று முடிந்த இந்த பாராளுமன்ற பொது தேர்தலை வந்து தேசிய மக்கள் சக்தியில வந்து அதிக அளவில வெற்றிகளை வந்து பதிவு செய்து அவர்கள் வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோட நாளைய தினம் வந்து பல முக்கியமான அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்வதற்கான சகலவிதமான நடவடிக்கைகளும் ஆயத்தமாக இருக்கிற நிலையில நாளைய தினம் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில நாளைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொள்ள இருக்கிறதாகவும் வந்து சமூக ஊடகங்கள்ல பல தகவல்களை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில நடைபெற்று முடிந்த இந்த பாராளுமன்ற பொது தேர்தலை பொறுத்தளவுல ஒரு சில முக்கியமான விடயங்களை நம்ம பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட இதற்கு முன்னர் நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தல்கள்ல ஆஹ் பதிமூன்று பெண்கள் மாத்திரமே இந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் வந்து இதற்கு முன்னர் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்களை வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொது தேர்தலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பெண்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது வந்து இலங்கையினுடைய வரலாற்றுல ஒரு முக்கியமான விடயமாகவும் பார்க்கப்படுகின்றது. அது மாத்திரமில்லாம இந்த இருபத்தி ஒரு பெண்கள் எதன் அடிப்படையில தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆட்சி அமைக்க தயாராகி கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பத்தொன்பது பெண்களும் அதே சமயத்துல எதிர்கட்சியாக அமைவதற்கு இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது சஜித் பிரேமதாச தலைமையில இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் இரண்டு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வகையில இந்த இருபத்தி ஒரு பெண்கள்லையும் இப்போ அதிகளவுல மக்களின் மத்தியில பேசு பொருளாக மாறி இருக்கின்ற இரண்டு பெண்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு அப்புறமாக வந்து இலங்கையினுடைய மலையகத்திலிருந்து இரண்டு பெண் பிரதிநிதிகள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது தான் இப்போ சமூக ஊடகங்கள்ல வந்து சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு விடயமாக பார்க்கப்படுது. அதுல மூன்று முக்கியமான பெண்களை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல மாத்தறை மாவட்டத்திலிருந்து சரோஜா போல்ராஜ், அதே போன்று பதுளை மாவட்டத்தினுடைய அப்புத்தளை தோட்டத்தை சேர்ந்த அம்பிகா சாமுவேல், அதே போன்று நுவரெலியா மாவட்டத்தை சேர்ந்த கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகிய இந்த மூன்று பெண்களுமே வந்து இப்போ அதிகளவுல மக்களின் மத்தியில பேசு பொருளாக மாறி இருக்கிறாங்க. அதுலயும் ரொம்பவும் முக்கியம் மலையக தோட்டத்தினுடைய சாதாரண தோட்ட தொழிலாளர்களுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய அம்பிகா சாமுவேல் அவர்கள் பதுளை மாவட்டத்தினுடைய அப்புத்தளை தோட்டத்தை வசிப்பிடமாகவும் பிறப்பிடமாகவும் கொண்டு கிட்டத்தட்ட தேசிய மக்கள் சக்திக்காக பல்வேறான பிரச்சாரங்கள், பல்வேறான போராட்டங்கள்ல வந்து தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி கடந்த காலங்கள்ல அவர் தன்னுடைய அரசியல் சார்ந்த செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தாலும் அது பலருக்கும் தெரியாத நிலையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் அம்பிகா சாமுவேல் யார், அவருக்கான பின்புலம் என்ன, இவர் எப்படிப்பட்ட ஒருவர் அப்படிங்கிறத வந்து மக்களின் மத்தியில அதிக அளவுல தேடி விசாரிக்கக்கூடிய வகையில இந்த அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து மாறி இருக்கிறது வந்து பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பதுளை மாவட்டத்தில இருந்து ஒன்பது பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்துல மலையகத்திலிருந்து மூன்றாவது அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற ஒரு பிரதிநிதியாக, அதுவும் பெண் பிரதிநிதியாக வந்து அம்பிகா சாமுவேல் அவர்கள் வந்து அப்புத்தளை தோட்டத்தை தோட்டத்திலிருந்து சாதாரண ஒரு தோட்ட தொழிலாளிகளுடைய பிள்ளையாக வந்து இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது வந்து அதிக அளவில் பார்க்கப்படுகின்ற அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக பதுளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இனம், மதம், மொழி கடந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அம்பிகா சாமுவேல் அவர்களை வந்து தெரிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போன்றுதான் இந்த நுவரெலியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம்னு கேட்டால் நுவரெலியாவில் கிட்டத்தட்ட பல்வேறு விதமான அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இந்த தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி கிருஷ்ணன் கலைச்செல்வி அவர்களும் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அது மாத்திரமில்லாம அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று மாத்தறை மாவட்டத்திலிருந்து ஏராளமான சகோதர மொழி இனத்தவர்கள் இருந்தாலும் ஒரு தமிழ் பெண் பிரதிநிதித்துவத்தை வெளிப்படுத்தும் வகையில வந்து சரோஜா போல்ராஜ் அவர்கள் வந்து மாத்தறை மாவட்டத்துல இரண்டாவது அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல தான் இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள், இந்த மூன்று கட்சிகளுக்கும் அடுத்த கட்டமாக வந்து இப்போ ஆட்சி அதிகாரத்தை மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோட வந்து ஆட்சி பிடமேறுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறாங்க தேசிய மக்கள் சக்தி. அதிலும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல இலங்கையில வந்து குடும்ப அரசியலாக இருக்கலாம், வாரிசு அரசியலாக இருக்கலாம், இந்த இரண்டிற்குமே வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து முற்றுப்புள்ளி வைத்திருக்கிற ஒரு விடயம் வந்து இப்போ அதிக அளவுல வரவேற்கத்தக்கதாகவும் பாராட்டக்கூடிய ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுது. அந்த வகையில இலங்கையில முக்கியமான ஒரு அரசியல் குடும்பத்தை சேர்ந்த மூன்று குடும்பத்தவர்களுக்கு அவர்களுடைய தேர்தல் தொகுதியில அவர்களுடைய கோட்டையாக கருதப்படுகின்ற தேர்தல் தொகுதியில் இந்த காலத்தில் முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை நம்ம பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே பண்டாரநாயக்க குடும்பம் அந்தனகில தேர்தல் தொகுதி அவர்களுடைய கோட்டையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அங்கும் தேசிய மக்கள் சக்தி முறை வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று இலங்கையினுடைய முக்கியமான அரசியல் குடும்பமாக பார்க்கப்படுகின்ற ராஜபக்ச குடும்பத்தினுடைய அரசியல் கோட்டையாக பார்க்கப்படுகின்ற பெலியத்த தேர்தல் தொகுதியிலும் இம்முறை தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய ஆதிக்கத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு அரசியல் குடும்பமாக இருக்கக்கூடிய பிரேமதாஸ் பிரேமதாச குடும்பத்தினுடைய தேர்தல் கோட்டையாக இருக்கக்கூடிய மத்திய கொழும்பையும் வந்து இந்த முறை தேசிய மக்கள் சக்தி வந்து தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து அங்கு தங்களுடைய அதிகாரத்தை வந்து கைப்பற்றியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். எனவே இந்த மூன்று அரசியல் குடும்பத்திற்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக இம்முறை இந்த தேர்தல் வந்து அமைந்திருக்குதுன்னு சொல்லலாம். எனவே நாளைய தினம், நாளைய மறுதினம் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து மலையகத்துல இடம் பிடிக்க போகுது, சூடு பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அது மாத்திரமில்லாம அரசியல் களமும் வந்து பல்வேறான மாற்றங்களை இனிவரும் நாட்கள்ல கொண்டு வந்த கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையப்போகுது. இன்னும் பல்வேறு விதமான தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் புதுசாக வாரி நடந்தால் Subscribe பண்ணி like பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.